எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உங்க தாம்பத்தியத்துல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? இது வெக்கப்பட வேண்டிய நேரம் இல்ல. பல வரம் பெற்ற ரிஷி முனிகள் தேர்ந்தெடுத்த சஞ்சீவி மூலிகை மருந்துகளால தான் உங்களோட ஸ்டாமினாவை அதிகப்படுத்துது. ஆயுர்வேதத்தோட எல்லா சக்திகளையும் ஒன்னா இணைஞ்சு செய்யப்பட்டதுதான் இந்த லிவ் மஸ்டாங். அதற்கான சத்தாவரி மாத்திரைகளான 16க்கும் மேலான மூலிகைகள் கலந்திருக்கிற அப்புறம் உங்களோட பார்ட்னர் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. நம்ம நாட்டு மருந்து இயல்பானது. இதுல ஆப்பிரிக்கன் முலோண்டோ ஹெர்ப்ஸ் கலந்திருக்கு. உங்களுக்கு 19 வயசா இருந்தாலும் சரி, 75 வயசா இருந்தாலும் சரி, உங்க மனசுல எழுச்சி இல்லையா? உங்க உடம்புல தான் சக்தி இல்லையா? அதனாலதான் நிறைய பேர் இந்தியா மட்டும் இல்லாம ஆப்பிரிக்காலயும் இந்த மருந்தை வாங்கி சாப்பிடுறாங்க. ஏன்னா முலண்டோனா முலண்டோ தான். அது மட்டும் இல்லாம சிலாஜித் இன்னும் ஏராளமான சக்தி வாய்ந்த மூலிகை மருந்துகள் கலந்திருக்கு. பவருக்கும் ஸ்டாமினாவுக்கும் பிரபலமான நம்மளோட ஹிமாலயன் ஷிலாஜித்தோட இந்த லிவ் முஸ்டாங் மூலமா உங்களுக்கு கிடைக்குது. எந்த வயதினரும் இந்த லிவ் முஸ்டாங்க வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா லிவ் முஸ்டாங்னால எல்லா இளைஞர்களும் இழந்த கான்பிடன்ஸ இது ரிசர்ச்ல கூட நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதுல சில வசிய சக்தி நிறைந்த காம்பினேஷனும் இதுல இருக்கு. பா பிரகாஷ் நிகாண்டோ ஆயுர்வேதிக் பார்மாகோபியா ஆஃப் இந்தியா புக்ல கூட இதை பத்தி சொல்லியிருக்கு. இந்த ஆயுர்வேதிக் மெடிசன் லிவ் மஸ்டாங்க வாங்கி பயன்படுத்துங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 மாசம் வரைக்கும் 35ல இருந்து 55 வயசு வரைக்குமான 60 பேரை வச்சு கிளினிக்கலி டெஸ்ட் பண்ணி உருவாக்குனது. 40 வயசுக்கு மேல நபர்களுக்கு இது வரப்பிரசாதமா இருக்கும். லேட் பண்ணாதீங்க, இமிடியேட்டா கால் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. அப்புறம் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட பேசி பாருங்க. கவனமா இருங்க, அவங்களுக்கு மட்டும் கால் பண்ணுங்க. இந்த மருந்தோட விலை 4999 ரூபா. வாங்க முடியறவங்க கால் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமா இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல, ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமா இருக்க முடியும். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான். காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு பிள்ளைங்களை குளிப்பாட்டி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டி அவரை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நாம் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு நைட்டு 10-11 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. இதில் எங்கே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது? போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். யார்கிட்ட போய் இந்த பிரச்சனை சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் என் பிரச்சனையை புரிஞ்சிக்கிற மாதிரியே இல்லை. சரி, அப்போ தான் சோஷியல் மீடியாவில் லீவ் மஸ்டான் விளம்பரத்தை பற்றி பார்த்தேன். இதை அவருக்கு கொடுத்தேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான்.
கணவர் என்கிட்ட வந்து என்னதான் உன்னை அன்பா பாத்துக்கிட்டாலும் கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு. உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல, நீ என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி புலம்புனேன். நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இந்த லிவ் மஸ்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க. இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்லை. ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லிவ் மஸ்தாங் தான். Thanks to Liv Mustang.